சும்மா ஒரு பொண்ணுக்கிட்ட போய் நின்று டியர் டார்லிங்னு சொன்னாலே தப்பு தான். அஃபிஷியல் ரெக்கார்ட் படி ஜனவரி 1லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95 பாலியல் வழக்குகள் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதில் இன்னும் சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 போக்சோ கேசஸ். ஆடை வச்சு பெண்கள் வந்துட்டு உருவகப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அவள் அணிஞ்சிருந்த ட்ரெஸ்ஸு தப்பாக இருக்கும் அப்படி.
ம்.
ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸ், 5 வயசு ஒரு குழந்தைக்கு ஒரு குடி போதையில் வந்துட்டு, அதாவது ஒயின் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். ஏன் நம்ம பார்த்துருக்கோம், ஹாசினி பிறந்து 10 மாதம் அந்த குழந்தை.
10 மாசம்.
அப்போ அந்த குழந்தைலாம் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தது, என்ன விஷயங்கள் அந்த இடத்துல பண்ணியிருந்தது. கிளாம்பாக்கம் இன்சிடென்ட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் அரெஸ்ட் ஆன ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 கேஸ் இருக்கு அவன் மேலே. அது எப்படி பாசிபிள் ஆச்சு?
ஓகே.
அதை தாண்டி இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட், கர்ப்பிணி பெண்ணுக்கு கடைசியில் கர்ப்பிணியை கூட விட்டு வைக்கல அந்த இடத்துல.
விட்டு வைக்கல.
இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல ஒரு விஷயமே இருக்கு, கல்யாணம் ஆகி 7 வருஷத்துக்குள்ள மனைவிக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா முதல் சஸ்பெக்ட் ஹஸ்பண்டாக தான் இருப்பாங்க அந்த இடத்துல. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம். பட் அதில் என்ன ஜட்மெண்ட் வந்தது அப்படின்னா இவரை நிரபராதின்ற மாதிரி வரல ஜட்மெண்ட், இவர் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு தான் வந்தது.
வரல.
அப்போ அங்கே என்னாச்சு, விட்னஸ் சொதப்பிட்டாங்க. நான் உன்னை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுத்து செக்ஷுவல் விஷயம் வச்சுட்டு ஏமாத்திட்டு போற ஆண்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம் ரீசெண்டாகவே ஒரு விஷயம் நடக்கும், ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருந்ததே வீட்டுக்கு தெரியல.
ம்.
காலேஜில் கும்பகோணம்ல வந்து தெரியவே இல்லை ஆக்சுவலி அந்த பெண்ணு. அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு டாய்லெட்டில் போயிட்டு ஒரு பர்த் கொடுத்துட்டு அது எதுன்னு கேட்டால் தெரியலன்னு சொல்கிறாங்க அந்த பேரண்ட். நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 நிமிஷம் அந்த பெண்ணினுடைய பெர்மிஷன் இல்லாமல் பார்த்தாலோ, இல்லை என்னை ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த பெண் வந்து இடத்துல மறுத்து திரும்ப குரல் கொடுக்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தாலோ, நான் சும்மா தானே பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதுக்குமே உங்களுக்கு அங்கே 2 வருஷம் பனிஷ்மெண்ட் இருக்குது.
ஸோ இது எதனால? சட்டம் சரியில்லையா? ப்ராப்பரான ஒரு அவேர்னஸ் கிடையாதா? இல்லை பண்ணாலும் மாட்டிக்கிட்டாலும் என்ன தண்டனை கொடுத்துட போறாங்க அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கா?
இப்போ நீங்கள் இதை கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஆஸ் அன் அட்வொகேட்டாக பார்க்கும்போது இதுதாங்க லா. பட் ஒரு மனசாட்சியோட பார்க்கும்போது இல்லைங்க, எல்லாத்தையும் மாற்றினா மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும்.
Welcome to Prime9 Tamil. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டு வர பாலியல் குற்றங்கள் பற்றின பல்வேறு கேள்விகளுக்கு நம்மோடு பதிலளிக்க இன்னைக்கு வந்திருக்காங்க advocate priyadharshini அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், இப்போ தமிழ்நாட்டில் ரீசெண்டாக சொல்லப்போனால் நிறைய பாலியல் குற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கான மூல காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போது சொல்கிறபடி பார்த்தா மற்ற க்ரைம்ஸ் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. சொல்கிற மாதிரி கொலை கொள்ளை அந்த மாதிரி க்ரைம்ஸ் எல்லாம் ஒரு காலத்தில் நிறைய இருந்தது போய் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நமக்கு எதை ஓப்பன் பண்ணாலும் எதை பண்ணாலும் அதெல்லாம் ஒரு க்ரைமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நடந்துட்டு இருக்க க்ரைம் தான் வந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா சரி ஓகே இந்த வயதினருக்கு தான் நடக்குது, இங்கே தான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா ரீசெண்டாகவே நமக்கு வந்து ஒரு சர்வே ரெக்கார்ட் பேஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிறந்த குழந்தையிலிருந்து ஆக்சுவலி இதுலேருந்து 70 வயசுக்கு மேற்பட்ட வயதானவர்களுக்கு மூதாட்டிகளுக்கும் பெண்கள்ல வந்துட்டு நிறைய வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் தாண்டி இங்க ரொம்ப கவலைக்குரிய விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, எஸ்பெஷலி இதில் பாதிக்கப்படுறது வந்துட்டு ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸும் காலேஜும் தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஓகே சொசைட்டியில் வெளில போனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா வீட்டில் இருக்க வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, ஸ்கூலில் இருக்க வரைக்கும் பாதுகாப்பாக இருந்தாங்க, காலேஜ் ஒர்க் பிளேஸ்ன்னு இருந்தது. வெளியே போனால் சொசைட்டியில் யாராவது தெரியாத நபர்கள் மூலியமாக நடக்கிற குற்றங்கள் தான் ரொம்ப பெருசாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு காலேஜில் நடக்கிறது, ஒர்க் பிளேஸில் நடக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் காலேஜை தாண்டி இன்னைக்கு ஸ்கூலே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மக்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாத காலத்திலேயே எனக்கு தெரிஞ்ச குற்றங்கள் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ ஒரு பக்கம் விழிப்புணர்வுகளும் அதிகமாயிட்டு இருக்கு, at the same time reporting cases அதிகமாயிட்டு இருக்கு. மேபி முன்னாடியும் இது நடந்திருக்கலாம் நமக்கு, ஆனால் ரிப்போர்ட்டிங் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்தது because of lack of awareness. இப்போ வந்து ரிப்போர்ட்டிங் அந்த இடத்துல ரொம்ப ஜாஸ்தியாக ஆகிட்டே இருக்கு. இது மேபி இப்போ என்ன சொல்றது, ஒரு பக்கம் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லலாம். அதாவது தானாக போய் நம்பி ஒரு விஷயத்துல வந்து பெண்கள் ஏமாந்து போகிறாங்க, அதுவும் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதாவது காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேயே ஆகட்டும், இல்லை அதுக்கப்புறம் கல்யாணம்ன்ற ஒரு விஷயத்துல ஆகட்டும். ஏன்னா பெண்களை இப்போ யார் தான் நம்புறதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஸ்கூல் டீச்சர்ஸ்னால நடக்குது, காலேஜ் போனால் டீச்சர்ஸ்னால நடக்குது, ப்ரொஃபஸர்ஸால நடக்குது, சுற்றி கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ்னால நடக்குது. அதையும் தாண்டி சரி ஓகேங்க அதெல்லாம் வேண்டாம், பர்சனல் லைஃப்பில் லவ் அப்படிங்கிற ஒரு ஹோப்பு வந்து கமிட்மெண்ட் தான், which means அடுத்த லெவலுக்கு அவங்க என்ட்ரி ஆகிறதுக்கான ஒரு விஷயம். ரெண்டாவது மேரேஜ் அப்படின்னு நாங்கள் பார்த்தாலும் ஒரு பேஸ் நம்பிக்கை தான் அந்த இடத்துல ஒரு ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணுது. அதுலேயும் பிரச்சனை இருக்குன்னா அப்போ எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, எங்கே தான் போகிறது, யாரை தான் நம்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு வந்திருக்கு.
இப்போ ரீசெண்டாக என்னன்னா 30 நாட்களுக்குள் தண்டனை சட்டம் அப்படின்னு ஒன்று வந்து கொண்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது கொண்டு வந்த பிறகும் குற்றங்கள் அதிகரிச்சதே தவிர குறையலை. ஸோ இது எதனால? சட்டம் சரியில்லையா, இல்லை ப்ராப்பரான ஒரு அவேர்னஸ் கிடையாதா, இல்லை பண்ணாலும் மாட்டிக்கிட்டாலும் என்ன தண்டனை கொடுத்துட போறாங்க அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கா? எதனால வந்து இது அதிகரிச்சுட்டே இருக்கு?
ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா சட்டங்கள் போதுமான அளவுக்கு இல்லைன்னு நம்ம சொன்னோம். அதையும் தாண்டி நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லை, ஏன்னா கடுமையாக்கப்பட்டால் வந்து குற்றங்கள் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் ஆனால் இன்னைய ஸ்டேஜில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அவேர்னஸ் நிறைய வர வர பார்த்தோன்னா சட்டங்கள் இருக்கு, இவ்வளோ கடுமையாக இருக்குது. நம்ம ரீசெண்டாகவே பார்த்துருப்போம், நிறைய விஷயத்தில் டெத் பெனால்ட்டி கொடுத்துருப்பாங்க, தூக்கு கொடுத்துருப்பாங்க, சாகும் வரை தூக்கு, இல்லை ஆயுள் தண்டனை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது அதுக்கு சொன்ன மாதிரி மசோதாவும் நிறைவேற்றப்பட்டுச்சு இந்த இடத்துல. அதாவது வந்து பெண்களை வந்து பார்த்தாலே தப்பு, ஏன்னா லாலையும் அதுதான் சொல்றாங்க. ஆக்சுவலி இப்போ எல்லாமே நினச்சிக்கலாம், நான் என்ன சும்மா தானே உன்னை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு பெண்ணை அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 நிமிஷம் அந்த பெண்ணினுடைய பெர்மிஷன் இல்லாமல் பார்த்தாலோ, இல்லை என்னை ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டு அந்த பெண் வந்துட்டு மறுத்து திரும்ப குரல் கொடுக்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தாலோ, நான் சும்மா தானே பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதுக்குமே உங்களுக்கு அங்கே 2 வருஷம் பனிஷ்மெண்ட் இருக்கு. சும்மா ஒரு பொண்ணுகிட்ட போய் நின்று டியர் டார்லிங்னு சொன்னாலே தப்பு தான், அதுவே தப்பு தான். எல்லாரும் அப்படி அவர் வந்து ரொம்ப கலோக்கியலாக அதை எடுத்துக்கிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கப்படுது அப்படின்னா, மேபி இந்த குற்றங்களுக்கான ரீசன்ஸ் வந்துட்டு ஒன்று சொல்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்க எல்லா ஒரு விமென்ஸ் அகேன்ஸ்டாக நடக்கிற ஒரு கிரைம்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அசால்ட்டாக இருக்கட்டும், இல்லை ரேப்பாக இருக்கட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அக்யூஸ் எல்லாருக்குமே பின்னாடி ஒரு கிரிமினல் ஷீட் இருக்குது. குறைஞ்சது அவன் குறைஞ்சது வந்துட்டு 1, 2லேருந்து மேக்ஸிமம். இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் இன்சிடென்ட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் அரெஸ்ட் ஆன ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 கேஸ் இருக்கு அவன் மேலே. அது எப்படி பாசிபிள் ஆச்சு 17 கேஸ்?
ஓகே,
அதை தாண்டி இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட், கர்ப்பிணி பெண்ணுக்கு கடைசியில் கர்ப்பிணியை கூட விட்டு வைக்கல அந்த இடத்துல.
விட்டு வைக்கல. ஒரு கிரிமினல் ஆக்ட் பண்றாங்கன்னா அது மூலியமா எப்படியாவது வெளியில வந்துடலாம் அப்படின்னு நினைச்சுதான் அது ஒன்று பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்குள்ள நமக்குள்ள போனாலே உடனடியா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னா அது எந்த மாதிரியா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
வரணும் ஆக்சுவலி. அதுதான் இப்போ சொல்கிற மாதிரி உள்ளே போயிட்டா வெளில வந்துடலாம் என்ன இப்போ அப்படிங்கிற கேஸ் தான். இப்போ நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் விஷயத்தில் நம்ம பெருசாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அவன் மேலே 20 வழக்குகள் இருக்குது, கூண்டாஸ் போடப்பட்டாச்சு, எல்லாமே ஓகே. இதே 2012 அதே அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்த ஒரு பெண்ணை வந்துட்டு அவன் அதே மாதிரி பண்ணி 2 வருஷம் உள்ளே இருந்துட்டு வெளியே வந்திருக்கான். அந்த கேஸ் கண்டெஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ இங்கே என்ன விஷயம் வந்துட்டு மேபி இதில் ஒரு சேஞ்சஸாக கொண்டு வரணும் அப்படின்னா, இன்னொன்று நமக்கு ஒரு விஷயம் இருக்குது கிரிமினல் லாவில் வரப்போ என்னன்னா, ரொம்ப வந்து கேஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ணாமல் 6 மாதம் டு the max ஒரு வருஷத்தில் முடிக்கணும் அப்படிங்கிற ஒன்று ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இங்கே எங்கே வந்து டிலே ஆகுது கேசஸ் அப்படின்னா, அந்த நம்ம உள்ளே கொடுக்குறோம் இல்லையா விட்னஸஸ், ஓகே, அந்த விட்னஸஸ் வந்து பயப்படுறாங்க. ஏன்னா இன்னும் நம்ம எல்லாருமே பயப்படுறது எதுக்காக அப்படின்னா விக்டிம் ப்ரொடெக்ஷன், விட்னஸ் ப்ரொடெக்ஷன், இந்த ரெண்டு விஷயம் தான் இல்லைன்றதுனால தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி சில கேசஸ் வந்துட்டு இப்போ விஜே சித்ரா கேஸ் எடுத்துக்கலாமே. அந்த இடத்துல அங்கே என்ன ஆச்சு, எல்லாருமே பெருசாக எதிர்பார்க்கப்பட்டது. அதில் கண்டிப்பாக இவன் தான் பண்ணியிருப்பான். ஏன்னா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல ஒரு விஷயமே இருக்கு, கல்யாணம் ஆகி 7 வருஷத்துக்குள்ள மனைவிக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா முதல் சஸ்பெக்ட் ஹஸ்பண்டாக தான் இருப்பாங்க அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம். பட் அதில் என்ன ஜட்மெண்ட் வந்தது அப்படின்னா, இவரை நிரபராதின்ற மாதிரி வரல ஜட்மெண்ட், இவர் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு தான் வந்தது.
வரல.
அப்ப அங்க என்ன ஆச்சு, விட்னஸ் சொதப்பிட்டாங்க.
ஆமா.
விட்னஸ் எல்லாம் முன்னுக்கு பின்னான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. இது எல்லாமே லா ப்ரொசீஜரல் ஆஸ்பெக்ட் ஒன்று. இதெல்லாம் தாண்டி இப்போ இது யார் இங்கே பண்ணணும் அப்படின்னா போலீஸோட வேலையும் இந்த இடத்துல ஜாஸ்தியாக இருக்கு. அவங்களுக்கு போயிட்டு இல்லைங்க உங்களை நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறோம், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்களை கூட்டிகிட்டு வர்றதாகட்டும். ஏன்னா இப்போ மக்கள் வர்றதுக்கு பயப்படுறது ஏன்னா நான் போனால் எனக்கு ஏதாவது ஆயிருமா அப்படிங்கிற ஒரு பயம் தான் அந்த இடத்துல இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் சரி செய்யப்பட்டால் நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த டிலே ப்ராசஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கும். ஒன்று.
இல்ல மேம், இப்ப நான் கேட்கறது என்னன்னா, ஒரு குற்றம் நடக்குது, அது எப்படி நடந்ததுன்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டைம் எடுக்கிறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் சொல்றாங்க, ஓகே.
ஆமாம் ஆமாம்
பட் இப்போ ஒரு பப்ளிக்கா ஒரு பிளேஸ்ல ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது, அது இவங்க தான் தெரிஞ்சது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்?
இருக்குது லாஸில். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ நிறைய நடக்கும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா அரப் சிஸ்டம் கொண்டு வாங்க, ஏதாவது உடனே பண்ணிடணும், எங்ககிட்ட விடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த டிலே ப்ராசஸ் இல்லாமல் இப்போ சொல்கிற மாதிரி ப்ரிலிமினரி எவிடன்சஸ் எல்லாமே வச்சு இவர் தான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் பட்சத்தில், இல்லை எல்லா எவிடன்சஸும் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில், இப்போ மக்கள் கேட்குற விஷயமும் அதுவாக தான் இருக்குது. டெத் பெனால்ட்டின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்கு இப்போ போக்சோ நிறைய உள்ள கொண்டு வரும். வரும்போது என்ன minimum 20 years to maximum death penalty life imprisonment வரைக்கும் அந்த இடத்துல வரலாம். அது 3 மாசமோ 6 மாசத்துக்குள்ளேயோ டிலே பண்ணாமல் அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அவங்களை உள்ளே வச்சிருந்து பனிஷ்மெண்ட் கொடுத்து அந்த மாதிரி ஒரு கேஸ் நிறைவேற்றலாமே. நம்ம 3 மாசத்துல கொடுத்து பார்க்கலாமே டெத் பெனால்ட்டி, இல்லை 6 மாசத்துல கொடுத்து பார்க்கலாம். மேபி அது ஒரு பயம் கொண்டு வரும். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு பயமற்று போற ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, உள்ள போவேன் வெளில வந்துடுறேன், இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு கேப், அதாவது சொல்ற மாதிரி சிஸ்டம்ல இருக்க அந்த கேப் வந்து சரி செய்யப்பட்டால் மேபி பயம் வரும்.
வெளியில வந்துருவேன்.
ஏன்னா இப்போ வந்து லாஸ் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம், லாஸ் நிறையவே இருக்கு. ஏன்னா பெண்களை பாதுகாக்கிறதுக்குலாம் நீங்க பாத்தீங்கன்னா லாஸ் எடுத்தா 20க்கு மேற்பட்ட லாஸ் இந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ இருக்குன்றது மக்களுக்கு வெளியே வந்து தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. பட் என்ன அப்படின்னா அந்த டிலே இன் ப்ரொசீடிங்ஸ், ஓகே, அதை வந்து நம்ம அந்த பீரியடை கட் டவுன் பண்ணி சொல்ற மாதிரி 1 மாதம் மேக்ஸிமம் 3 மாசங்க அதிகபட்சம் எல்லா எவிடன்சஸும். ஏன்னா 3 மாசம்ன்றது ஒரு கரெக்டான பீரியடாக தான் இருக்கும். இந்த இடத்துல எடுத்துட்டு வந்து 3 மாசத்துல உனக்கு தண்டனை, நீ தூக்கில் போடப்படுவ அப்படின்னு அந்த இடத்துல சொல்லி இல்லை. ஏன்னா இங்கே எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் தான் ஒரு பெரிய லூப் ஹோலாக இருக்கு இங்கே ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா இப்போ மக்களுக்கு இப்போ டெத் பெனால்ட்டி கொடுத்துட்டா எல்லாரும் அடுத்தது எங்கே போறாங்க, அப்பீல்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா இங்கே வந்து இப்போ மனசாட்சிப்படி ஒன்று பேசினாலும் லா சிஸ்டம் ஒன்று இருக்கு. ஏன்னா nothing is above law, no one is above லான்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. கண்டிப்பாக அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அவன் என்ன பண்ண போறான் அந்த இடத்துல அப்படின்னா அப்பீல் போவான். மேபி அப்போ நம்ம இதை மாற்றணும் அப்படின்னா கம்ப்ளீட் சிஸ்டமே மாத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
உனக்கு அப்பீல் கான்செப்டே கிடையாது, இதான் பனிஷ்மெண்ட்னா இதான் பனிஷ்மெண்ட், நீ அதுலேருந்து இப்போ லோவர் கோர்ட்டில் வருது அப்படின்னா நீ அதுலேருந்து ஹை கோர்ட் போகக்கூடாது, ஹை கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போக முடியாது, அதுக்கப்புறம் ரிவ்யூ பெட்டிஷன் இருக்கு, ரிவிஷன் பெட்டிஷன் இருக்கு, அதை தாண்டி கருணை மனுக்கு போகும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது இந்த இடத்துல. இது உடனே நடக்குமா? கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது இந்த இடத்துல. அதுக்குள்ளே அவனுக்கு ஒன்று வயசாகலாம், இல்லை உள்ள நன்னடத்தைன்னு ஒரு சில காரணங்கள் வரலாம், இல்லை அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் ஏதாவது ஒரு விஷயம் அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு ரீசனை லூப் போலாக கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் அதனால தான் டெத் பெனால்ட்டிலேருந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாகவும் மாற்றப்பட்டிருக்கு, அதுவும் குறைக்கப்பட்டு வெளியும் வந்திருக்காங்க.
ம்.
அந்த வெளியே வந்து திருந்துறானுங்களா? கண்டிப்பாக கிடையாது.
திருந்தது கிடையாது. திரும்பவும் அதே தான் பண்றாங்க.
ஸோ இது எல்லாமே என்னன்னா, இப்போ நீங்கள் இது கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஆஸ் அன் அட்வொகேட்டாக பார்க்கும்போது இதுதாங்க லா. பட் ஒரு மனசாட்சியோட பார்க்கும்போது இல்லைங்க, எல்லாத்தையும் மாற்றினா மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும், கண்டிப்பாக மாறுபடும்.
இன்னொன்று பெண்களும் வந்து இதனால முடங்கி போயிடுறாங்க மேம். இப்போ ஏதாச்சும் ஒரு பப்ளிக்ல யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட ஹராஸா நடந்துக்கிறாங்கன்னா அந்த டைம்ல அந்த பெண் உடனே ரியாக்ட் பண்ணா கடைசியா பாதிப்பு அந்த பெண்ணுக்கு தான் வருது.
ஆமாம்,
அந்த பயத்துலயும் வந்து அவங்க சில டைம் ரியாக்ட் பண்ணாமையும் இருக்காங்க.
இல்லை நீங்கள் கேட்க வரது எனக்கு புரியுது. என்னன்னா இப்போ ரீசெண்டாக நம்மகிட்டே வந்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு கிளைண்ட்ஸ் வராங்க நம்மகிட்ட அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண் யாராக வருவாங்க. தட்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த கிரைம் நடந்தாலும் நான் உன்னை லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுத்து செக்ஷுவல் விஷயம் வச்சுட்டு ஏமாத்திட்டு போகிற ஆண்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்களே வராங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு வராங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம பேசி, சரி உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க, உங்களுக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருக்குது, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்ல வைக்கிறதுக்கு நமக்கு டைம் ஆகுது. ஏன்னா அவங்க சொல்கிற மொதல் விஷயம் இந்த சொசைட்டி என்ன சொல்லும், மொதல் விஷயம் அதுவாக தான் சொல்கிறாங்க. இன்னொன்று, நீ ஏதோ பண்ணியிருக்க, அதனால தான் அவன் வந்து உன்னை பண்ணியிருக்கான், நீ அவனை என்ன பார்த்த, நீ ஏதாவது எப்படி அது இருக்குன்னா, ஒரு ஆணை மயக்கிறதுக்கு நீ ட்ரெஸ் பண்ணிட்டு போறியா, ஒரு ஆணை நீ பார்த்துட்டே இருந்த அப்படின்னா அப்போ அவன் என்ன பண்ணுவான், அது வெல்கமிங் சைன் மாதிரி தான் எடுத்துப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இந்த சொசைட்டி திரும்ப சொல்ல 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 தான் அந்த பெண்களுக்கு அந்த பயம் வருது. இப்போ சொல்கிற மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப்லேயே நிற்கிறோம், நமக்கு நல்லாவே தெரியுது ஒரு ஆண் வந்து நம்ம கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறா, இல்லை அவன் பார்வையே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வந்து கத்தி கூச்சலிட்டு இது பண்ணாலும் என்ன ஆகும் அப்படின்னா சொசைட்டியே ஒரு ஆணுக்கு தான் அந்த இடத்துல சப்போர்ட்டிவாக மாறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஐயோ ஒரு பொண்ணு ஏதோ சொல்ல வரா நம்ம கேட்போன்ற ஒரு இடத்துல இன்னைக்கு அவுட் ஆஃப் 10 7 பேர் கிடையாது.
அந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு ஸ்டாண்ட் பையா நின்று சப்போர்ட்டா வந்தாங்கன்னா மேபி இது ஒரு சேஞ்ச் வரும்.
கண்டிப்பாக கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் அந்த சொசைட்டிலேருந்து வர ஒரு விஷயம் அதை ஸ்ட்ராங் பண்ணுற பட்சத்தில் வந்துட்டு இருக்க கிரைம்ஸை வந்துட்டு நமக்கு இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு பக்கம் சொன்ன மாதிரி பனிஷ்மெண்ட் பீரியடை சீக்கிரம் எக்ஸிக்யூட் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது ஃபியூச்சர் கிரிமினல்ஸை நம்ம இதில் ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நம்ம பேரண்ட்ஸே எடுத்துக்கலாமே. இப்போ அவங்களே பிறக்கும் போது என்ன பண்ணுறாங்க, பெண் குழந்தைய ஒரு மாதிரியும் ஆண் குழந்தைய ஒரு மாதிரி தான் வளர்க்குறாங்க ஆக்சுவலி.
ஆண் குழந்தை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
ஏன்னா சில வீட்டில் வந்து இப்போ நம்ம ஏன்னா இப்போ லாலே உங்களுக்கு பேஸாக ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்ப்போம் நம்ம. ஏன்னா இப்போ ஒரு பெண்ணை வந்து ஜாஸ்தி கொடுமை பண்ணுறவன், இப்போ மேரேஜுக்கு அப்புறமே இந்த டொமஸ்டிக் வயலன்ஸில் நிறைய ஆண்கள் ஈடுபடுறாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க வீட்டில் அவங்க அப்பா அப்படி இருப்பார் மேக்ஸிமம், இல்லைனா அவங்க பிரதர் சிஸ்டர் யாராக இருப்பாங்க, இல்லை அவங்க ஜாயின்ட் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா,
Which means அதை பார்த்து வளர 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 அந்த பசங்களும் வரப்போகிற இவங்க கிட்ட அதையே வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
அவங்களோட மென்டாலிட்டியும் அதே மாதிரி மாறும்.
ஒன்று. ரெண்டாவது அந்த வீட்டிலே இப்போ ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, அண்ணன் தான், அண்ணன் என்ன சொன்னாலும் கேளு, தம்பி இருந்தாலும் பையன் என்ன சொன்னாலும் கேளு, அதுதான் விஷயம்.
அந்த இடத்துல பெண்களை தான் டாமினேட் பண்றாங்க. ஆண்கள் அப்படிதான் அப்படியே.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்றது ஒன்று கொண்டு வந்துறாங்க. இதே அந்த இடத்துல சரிசமமாக நிறுத்தி வச்சு பாருங்க. இல்லை சி நீ வேற, மேபி பயாலஜிக்கலாக நீ ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் பெண்ணை விட, பட் ஆனால் ரெண்டு பேருமே ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான். அது பேரண்ட்ஸே சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்க வளர்க்க இந்த இடத்துல என்ன ஆகும்னா இந்த விஷயங்கள் வந்து மாற்றப்படலாம். ஒன்று. ரெண்டாவது நிறைய பேரண்ட்ஸ் உட்காந்து கேட்கணும். இப்போ நம்ம பார்த்தோம் ரீசெண்டாகவே ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருந்ததே வீட்டுக்கு தெரியல, காலேஜில் கும்பகோணம்ல வந்து தெரியவே இல்லை ஆக்சுவலி அந்த பெண்ணு. அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு டாய்லெட்டில் போயிட்டு ஒரு பர்த் கொடுத்துட்டு அது இது கேட்டால் தெரியலன்னு சொல்கிறாங்க அந்த பேரண்ட். அது ஒரு பக்கம். ஸோ அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு எல்லாருமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு ஓடுறாங்களே தவிர்த்து அந்த குழந்தை நல்லா இருந்தால் தான் நீங்கள் சேர்த்து வச்சது யூஸே ஆக போகுது.
அவங்கள கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை, விட்டுடுறாங்க.
யாருமே ரெடியாக இல்லை. டெய்லி உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பேசினாதான் அந்த பசங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. ஒன்று என்ன நடக்குது, ஏன் நடக்குது, நிறைய விஷயம் பொய் சொல்லிட்டு பசங்க வெளில போகிறதுனால தான் பெரம்பூர் இன்சிடென்ட் என்ன நடந்தது.
ம்.
ஸோ அதுதான் அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள். இதே டிராஃபிக் போலீஸில் ஒரு பெண் வந்து இந்த இடத்துல ஒரு 13 வயது சிறுமி வந்து போலீஸ் பூத்தில் வச்சு இல்லை இது டிராஃபிக் பேட்ரோலில் வச்சு வந்துட்டு இங்கே பாலியல் வன்கொடுமை செய்தது. இதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு அவன் பாய் ஃப்ரெண்டுமே கடலூருக்கு கூட்டிகிட்டு போய் அவன் பண்ண விஷயம் அந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த பேரண்ட்ஸ் கிட்ட உட்காந்து ஒரு அந்த பெண்ணு பேசியிருந்தா, ஏன்னா அந்த பெண் அங்கே வெளியே போனதுக்கு ரீசனாகவே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நான் சொல்கிறத பேரண்ட்ஸ் கேட்க ரெடியாக இல்லை, என்னை அதட்டி என்னை ராஜஸ்தானில் இருக்கிற ரிலேட்டிவ் கல்யாணம் பண்ணி கொடுக்க போனாங்க, அதுதான் ரீசன் அந்த இடத்துல சொல்லப்படுது. அதையும் தாண்டி இன்னைக்கு பேரண்ட்ஸும் ஒரு பக்கம் எப்படி போயிட்டாங்கன்னா, ரீசன் நம்ம ஒரு விஷயம் பார்த்துருப்போம், அதாவது முட்டை பொரியல்ல எலி மருந்து வச்சு பொண்ணை கொலை பண்ண விஷயம்.
ஆ.
அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் அதுக்கு உட்காந்து பேசியிருக்கலாமே, இது தப்பு, இந்த விஷயம் தப்புன்னு பேசியிருக்கலாம்ல, என் பேச்சை கேட்கலாம்னா இருக்கக்கூடாது அப்படிங்கிற, அதுவும் ஓவர் எக்ஸ்ட்ரீம்.
பேசியிருக்கலாம்.
அப்போ கொண்டுட்டா எல்லாமே முடிஞ்சிருச்சுன்ற இது கிடையாது. இப்போ ஜெயிலில் போய் உட்காந்துருக்காங்க அவங்க, அது வேற விஷயம். ஸோ உட்காந்து பேசணும், எஜுகேட் பண்ணணும். சொசைட்டியில் போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்தே எஜுகேட் பண்ணணும். அட் the same time இன்னைக்கு நடக்கிற விஷயம் பார்த்தா பெத்த அப்பாவாலே பொண்ணுக்கு நடக்குது, கூட போகிறதுங்களாலே நடக்குது, ரிலேட்டிவ்ஸ்னாலே நடக்குது.
அப்ப இந்த சொசைட்டில யார நம்புறதுன்னே தெரியாத ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க.
எங்கே தான் போகணும்? அப்போ திரும்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு கட்டத்தில் நம்ம இருந்தோம் இல்லையா, சதி சிஸ்டம், ஹஸ்பண்ட் இறந்துட்டா உடன்கட்டை ஏறுறது, மேபி அதில் திரும்ப கொண்டு போய் நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உடனே உடன்கட்டை. இது வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டிலே இப்போ ஒரு லாஸ்ட் 1 மந்த்ல மட்டும் எவ்வளோ வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் நடந்திருக்குன்ட்டு ஒரு சொல்லுங்க மேம்.
இந்த 36 நாளில், அதாவது அஃபிஷியல் ரெக்கார்ட் படி ஜனவரி 1லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95 பாலியல் வழக்குகள் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அது வந்து பாலியல் அத்துமீறல், துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை.
ஓகே.
அதில் இன்னும் சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 போக்சோ கேசஸ் மொத்தமே. அதில் பிப்ரவரியில் மட்டும், ஜனவரியில் 55 போக்சோ கேஸ், 78 பாலியல் வன்கொடுமை. ஆனால் பிப்ரவரி 1 to 5 மட்டும் பார்த்தீங்கன்னா 15 போக்சோ கேசஸ், 17 பாலியல் 17லேருந்து இப்போ நம்ம இன்னும் 2 நாளில் எக்ஸ்ட்ரா ஆகிட்டோம், 2-3 நாள் எக்ஸ்ட்ரா ஆகிட்டோம். அதுக்கடுத்து 21 பாலியல் வன்கொடுமையாக மாறி இருக்கு. ஸோ இவ்வளோ கேசஸ் எப்போ வெறும் இந்த 36 நாள் 38 நாளில் ரெஜிஸ்டர் ஆன கேசஸாக இருக்குது இந்த இடத்துல.
இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு அறிக்கைப்படி இந்தியாவிலேயே அதிக பாலியல் குற்றங்கள் நடந்த டாப் 10 ஸ்டேட்ஸில் நம்ம தமிழ்நாடு இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக இப்போ சொல்லப்போனால் இந்த 1 வீக்லேயே கிட்டத்தட்ட ஒரு 13 to 14 cases நடந்திருக்கு.
ஆமாம்,
இது எதனால் அதிகரிச்சு
மேபி குற்றங்கள் எப்படி சொல்கிறது, முன்னாடி குற்றங்கள் பண்ணாங்க இல்லையா, லைக் இப்போ இதில் இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் சிக்கனவனுக்கு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அதாவது முன்னாடி நிறைய விஷயங்கள் ஒரு 1 இல்லை 2 இல்லை, அதுவும் ரிலேட்டட் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ரிலேட்டட் கேஸாகவே இருந்திருக்கு. ஒருவேளை அன்னைக்கு கரெக்டாக தண்டிச்சிருந்தா இன்னைக்கு இந்த விஷயம் வந்திருக்காது இல்லையா?
வந்திருக்காது.
ஸோ மேபி அந்த ஒரு நான் சொல்கிறேன் அந்த ஒரு லேக் ஆஃப் விஷயம் தான் வந்து இந்த இடத்துல ரொம்ப அடுத்தடுத்து அவனுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு விஷயத்தை செய்ய தூண்டுறதுக்குமா இருக்குது. இதை தாண்டி இன்னும் ஷாக்கிங்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்த ஒரு ஆர்டிக்கலில் இந்த 2019 to இந்த பீரியட், அதுக்கப்புறம் அந்த பீரியடில் வந்துட்டு 15 to 19 வயசுல கிட்டத்தட்ட 1,30,00,000 பேர் கர்ப்பம் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் 15 வயசுக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட இதுல கரெக்டாக ரெக்கார்ட் படி அப்படின்னா 20 லட்சம் பெண்கள், பெண் குழந்தைகள் கர்ப்பமாகறாங்கன்னு சொல்லியிருக்கு இந்த இடத்துல. அது வந்து because of child marriage, அப்புறம் இந்த மாதிரி நடக்கிற பாலியல் வன்கொடுமை, அத்துமீறல்கள், அது எஸ்பெஷலி ஸ்கூலில் நடக்கிற ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்கு.
இப்போ நீங்கள் ஆஸ் அட்வொகேட்டாக உங்கள் ஃபீல்டில் எத்தனை வருஷம் நீங்கள் இருந்திருக்கீங்க? இதில் நீங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப ஒரு உச்சக்கட்டமான கொடூரமான ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்னால் எதுவாக இருக்கும்?
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் அப்படின்னா இப்போ நம்ம இதில் நம்ம பர்சனல் லைஃப்பில் கேஸாக எடுத்து ஹேண்டில் பண்ணுறது, இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்துட்டு மேரேஜ் ஹோப்ஸில் ரிலேட்டட் ஆகி அவங்க அந்த மாதிரி கொண்டுட்டு வர ஒரு கேசஸாக தான் இந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. பட் ரீசெண்டாக when it comes to society அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஸ்கூலில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுத்தது எல்லாமே என்னன்னா மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்தை தூக்கி கூட லாஸ்ட்டாக வச்சுட்டோம் நம்ம இந்த இடத்துல.
குரு தெய்வம்
ஆனால் அந்த அந்த என்ன சொல்கிறது, சரிங்க நீ எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், ஆக்சுவலி பசங்களை காலேஜுக்கு எதுக்கு அனுப்புகிறோம், நீ தெரிஞ்சுப்ப. அதாவது வீட்டில் எப்படி அப்பா இருந்து பார்த்துப்பாங்களோ அம்மா இருந்து பார்த்துப்பாங்களோ அதே விஷயத்தை தான் ஸ்கூல் காலேஜில் ப்ரொஃபஸர்ஸும் டீச்சர்ஸும் பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்பி அனுப்புகிற ஒரு இடம். அவங்களே அங்கே பாலியல் அத்துமீறல் பண்ணி ஒரு விஷயத்தை அது வந்து வீடியோலாம் எடுத்து வச்சு மிரட்டுறது.
மிரட்டுறது.
அப்போ அதில் எந்த தைரியத்தை அவங்களுக்கு கொடுக்குது? அப்போ என்னன்னா, அப்போ அங்கேயும் என்ன செக் வைக்கப்படுது எல்லாருக்குமே? இப்போ இது வரைக்கும் இந்த சொசைட்டி நிறைய கேள்வி இந்த இடத்துல கேட்கலாம். திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்மளே எடுத்துப்போமே, ஒரு தம்ப்நெயில் ஒரு டேக்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால், இந்த பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டாலும் தான் இருக்கு. இந்த ஆண் இந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தினான்னு ஏன் நம்ம அந்த வருஷனுக்கு இன்னும் வரவே இல்லை? அப்போ இந்த சொசைட்டியும் அதுதானே இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கு. எல்லாருமே அந்த மைண்ட் செட்டில் தானே இருந்துட்டு இருக்கோம்.
அப்படி சொல்ல போனா அப்ப எந்த இடத்துல தான் மேடம் பெண்களுக்கு பாதுகாப்பு? ஸ்கூல் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, ஒர்க் பிளேஸ் கிடையாது. எந்த இடத்துலயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப பெண்கள் எங்க தான் போவாங்க?
ஏன்னா ஒரு கட்டத்தில் சொல்கிற மாதிரி ஆடை வச்சு பெண்கள் வந்துட்டு உருவகப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அவள் அணிஞ்சிருந்த ட்ரெஸ்ஸு தப்பாக இருக்கும் அப்படி. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸ், 5 வயசு ஒரு குழந்தைக்கு ஒரு குடி போதையில் வந்துட்டு, அதாவது ஒயின் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். ஏன் நம்ம பார்த்துருக்கோம், ஹாசினி பிறந்து 10 மாதம் அந்த குழந்தை. அப்போ அந்த குழந்தைலாம் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தது, என்ன விஷயங்கள் அந்த இடத்துல பண்ணியிருந்தது?
10 மாசம்.
ஏன்னா இவங்க எல்லாருக்குமே வைக்கப்படுற, நான் இது ஏன் நம்ம மெயினாக அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணணும்னு விரும்புகிறேன், அந்த சொசைட்டி கேட்குற கேள்வி என்னவா இருக்குன்னா, அந்த மாதிரி எவனா ஒருத்தன் வரும்போது அந்த பெண் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தா, ஏன் குரல் கொடுக்கல, ஏன் கேள்வி கேட்கல, ஏன் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது அந்த இடத்துல சொசைட்டியோட பிளேமிங்காக இருக்குது. பட் எல்லாருக்கும் இங்கே வைக்கப்படுற செக் என்னவா இருக்குது அப்படின்னா, நீ பெண், உன் விஷயம் இது வெளியே தெரிஞ்சதுன்னா உன்னை சொசைட்டி உன்னை அசிங்கமாக பேசும், உன்னை யாருமே எதுவுமே சேர்த்துக்க மாட்டாங்க, ஸோ உன்னோட அடுத்த கட்டமே பாதிப்புக்கு உள்ளாயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஸோ அதுதான் இந்த இடத்துல எல்லாமே செக்காக வைக்கப்படுது. அவங்கள ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது, வீடியோ எடுத்து வச்சுக்கிறது, அதை வச்சு மிரட்டுறது, ஆன்லைனில் போட்டுருவேன்னு சொல்கிறது, எல்லாருக்கும் காமிக்கிறது. இன்னும் ஜாஸ்தி போனால் இப்போ பர்சனல் லைஃப்லேயே வந்து நிறைய கேசஸ் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, இன்னும் ஜாஸ்தி போனால் இவங்க எல்லாமே பண்ணிட்டு ரொம்ப அதிகமாக போச்சு அப்படின்னா நீ தான் என்னை கூப்பிட்டேன்னு நான் வெளில போய் சொல்லிடுவேன். இந்த ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து இந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டா கல்வி சான்றிதழ் ரத்து அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இது எந்த அளவுக்கு நீங்க வரவேற்கிறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு அடிப்படை விஷயமே காலியாகுதுன்னு தெரிஞ்சதுன்னா, இப்போ ஒருத்தனே மிரட்டுறான் அப்படின்னா அவன் ஏதோ பண்ணிடுறான், அவன் ஏதோ இந்த இடத்துல ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது எவனா இருந்தாலும் சரி. ரெண்டு விஷயம் இந்த இடத்துல குற்றம் நடக்கிறதே 3 விஷயத்துல நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக, ஏன்னா நான் தற்காத்துக்கணும், என்ன நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நடக்கிற ஒரு விஷயத்துக்காக. இன்னொன்று அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன். இப்போ நான் இருக்கேன், 2 பேர் இருக்காங்கன்னா யாராவது என்ன அசிங்கமாக அந்த இடத்துல பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அப்போ எனக்கு அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன் ஒரு கையை வைக்கிறதோ தள்ளி விடுறதோ பண்ணுவேன்.
ஓகே.
அதுவும் சர்டன் அமௌண்ட் ஆஃப் ஃபோர்ஸோட பண்ணுற ஒரு விஷயம். மூணாவது தெரிஞ்சே பண்ணுறது. இதுதான் கான்சிக்வன்ஸ்னு எனக்கு தெரியும். ஒரு பொண்ணை தொட்டா என்ன கான்சிக்வன்சஸ் நல்லாவே தெரியும். தெரிஞ்சே பண்ணுற ஒரு இன்னைக்கு காம கொடூரர்கள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. Because of பயம் இல்லாமல் போன ஒரு விஷயம். இப்போ நிறைய ஸ்கூல்ஸ்லேயே ஆகட்டும், காலேஜ்லேயே ஆகட்டும், இப்போ நம்ம prevention of sexual harassment at work place POSH ஆக்டில் ஒரு விஷயம் ஆகட்டும், எல்லாருமே சொல்கிற விஷயம் ஏதோ ஒன்று பண்ணிடுவானுங்க, பண்ணிட்டு அவனுங்களுக்கு அவங்க வேலையை காப்பாற்றிக்கணுன்ற பெரிய ஒரு விஷயம் அங்கே இருக்கும்.
ஏன்னா இதை நீ வெளில சொன்ன அப்படின்னா உனக்கு தான் அசிங்கம். ஏன்னா நீ பெண்ணு, உனக்கு கற்பு போயிடுச்சுன்னு நினைப்பாங்க, அது நினைப்பாங்க, உன்னை எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், உன்னை நாளைக்கு வீட்டில் ஒர்க்குக்கே விட மாட்டாங்க, உன்னை காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க, ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்கன்றதை தாண்டி அவன் என்ன ஒரு விஷயத்தை அங்கே பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவனோட ஒர்க்கை தான் பெருசாக பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஒர்க்லேயே கையை வச்சா வாழ்வாதாரமே போகுது அந்த இடத்துல அப்படின்னா, இது எனக்கு தெரிஞ்சு ஒரு பக்கம் நம்ம கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு நம்ம ஒரு பக்கம் வந்துட்டு இருக்குது இவ்வளோ தண்டனைகள் இருக்குன்றதை தாண்டி ஈக்குவல் வெயிட்டேஜை தான் இதை நான் பார்க்குறேன் இந்த இடத்துல.
ம்.
அப்போ எல்லாமே உனக்கு காலி, நீ எங்கேயுமே போய் பொழைக்க முடியாது நாளைக்கு. அப்போ நீ எங்கேயுமே நாளைக்கு வேலைக்கு போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னாலும் நீ ஒரு வட்டத்துக்குள்ளே உன்னால் வாழ முடியாது. இப்போ சில ஆண்கள் நினைக்கலாம், நான் உள்ளே போயிட்டு இருந்தால் யாருக்கு தெரிய போகுது ஜெயிலு, ஏன்னா நம்ம மக்களுக்கு தான் பெரிய வியாதி ஞாபகம் மறதியாச்சு. ஒரு இன்சிடென்ட் வந்து அடுத்த இன்சிடென்ட் போயிட்டே இருப்போம், மறந்து மறந்து போயிட்டே இருப்போம்.
மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஸோ என் மூஞ்சி மறைஞ்சிரும், 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லுவாங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி நீ படித்த ஒரு எல்லா பேஸ் சர்டிஃபிகேட்டே, ஏன்னா அதெல்லாம் ஒரு காலத்தில் சர்டிஃபிகேட்ஸ் இல்லாமல் அந்த வேலைகள் பார்த்தது, பிஸ்னஸ் பண்ணது, கூலி வேலை பார்த்தது எல்லாமே இப்போ எல்லாமே பிஸ்னஸ் கூட இப்போ எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, மேண்டேட்ரி ஆயிடுச்சு. அப்போ நீ என்ன சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் அங்கே கொடுப்ப, உன் சர்டிஃபிகேட்ஸ் எங்கே எடுத்துகிட்டு போய் நீ வேலை பார்ப்ப, என்ன விஷயம் பண்ணுவேன்? அது வந்து எனக்கு லால எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஒரு ஈக்குவல் வெயிட்டேஜாக தான் இந்த விஷயம் வந்துட்டு நான் பார்க்குறேன்.
இப்போ ரெஜிஸ்டர் ஆன இத்தனை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்ல இன்னும் எத்தனை கேஸ் பெண்டிங்ல இருக்கு மேம்? உடனுக்குடனே தீர்வு சில கேஸ்க்கு கிடைச்சிருக்கு. அதை தாண்டி இன்னுமே இழுத்தடிச்சிட்டு இருக்கிறதுல ஒரு அப்ராக்சிமேட்டா எத்தனை கேஸ் இருக்கும்?
இப்போது மேக்ஸிமம் இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, இவ்வளோ கேசஸ் இது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்மளே பார்க்குறோம்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இப்போ டெல்லி நிர்பயா கேங் ரேப் வந்து ஒரு பெருசாக பேசப்பட்டுச்சு.
கேஸ். ம்.
மற்றது எல்லாமே வந்துட்டு இப்போது இங்கே சத்யபிரியா கேஸ் வந்து பெருசாக பேசப்பட்டுச்சுங்க சென்னையில். ஸோ இந்த மாதிரி சுமதி கேஸ் என்னாச்சு, அப்படியே பெண்டிங்கில் இருக்குது.
தெரியல.
அது நமக்கு என்ன நடக்குது உள்ள, நிஜமாவே என்ன என்ன அஃபிஷியல் ரெக்கார்டு பேஸ் அந்த இடத்துல இருக்குன்னே நமக்கு எல்லாருமே குழம்பிட்டு தானே இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதெல்லாம் ஒரு வேளை அதுக்கு கடுமையான அங்கே வந்துட்டு ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தா மேபி இந்த ஸ்கூலில் இருக்கவங்க காலேஜில் இருக்கவங்களுக்கு எல்லாம் ஒரு பயம் வந்திருக்கலாம்ல அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இது நமக்கு முன்னாடி இது எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நவம்பர்லேருந்து நிறைய ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்சிசி கேம்ப் கூட்டு போகிறேன்னு சொல்லி பாலியல் வன்கொடுமை பண்ணது, பொய்யா ரெடி பண்ணி ஸ்போர்ட்ஸ் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி பண்ணது.
ம்.
ஏன்னா இப்பயும் ஒரு இன்சிடென்ட் ரெஜிஸ்டர் இருக்குது. அதாவது ஃபிசிக்கல் டீச்சர், பிடி டீச்சர் வந்து ஒரு பொண்ணை பண்ணியிருக்கான். அதாவது ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மிரட்டுறது, நீ ஃபோட்டோ எடுத்து வச்சு நீ வரலன்னா நான் இந்த இது பண்ணிவிடுவேன், ஃபோட்டோ மார்க் பண்ணிவிடுவேன், அந்த மாதிரி விஷயம்லாம் அங்கே நடந்திருக்கு. அப்போது எனக்கு தெரிஞ்ச கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு. பட் இல்லைங்க, இதுக்கு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பயோ எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி 1 2 நம்ம கேட்குறோம், அவ்வளோதான். அதுவும் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டாக வந்தால் தான், which means capital பனிஷ்மெண்ட்டோ இல்லை லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டோ வந்தால் அது வெளியே பெருசாக பேசும் பொருளாக ஆக்கப்படுது. அது இல்லை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது அந்த இடத்துல.
ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு டீனேஜ் அவங்க கிட்ட ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் போகுது அப்படின்னா அவங்க வந்து ஒன்று மேபி சடனாக ரியாக்ட் பண்ணலாம், இல்லை அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன செய்யணுன்றது ஒரு டக்குன்னு ஒரு அவேர்னஸாவது கிடைக்கும்.
ஆமாம்,
பட் இப்போ ஸ்கூலில் இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து அது தெரியாது. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அவேர்னஸ் கொண்டு வரலாம்?
ஸ்கூலில் இப்போ I think ரீசெண்டாக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியிலேருந்து வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு நிறைய அவேர்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி அந்த அவேர்னஸ் இருந்ததுனால தான் மணப்பாறையில் அந்த 4 4வது படிக்கிற அந்த பெண் குழந்தை வந்துட்டு போய் சொல்லியிருக்கா.
பெண்ணுக்கு குழந்தை.
அப்போ which means அவளுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல பண்ணுறாங்க, தொடுறாங்க, தப்புன்ற ஒரு விஷயம் அங்கே தெரிஞ்சிருக்கு இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு 18 வயசு கீழே இருந்துட்டாலே நம்ம லால ஒரு டேர்ம்ஸ் வச்சு பிரிப்போம். Which means அது வந்து கிரிமினல்ஸ்க்கு பிரிப்போம். பட் ஜென்ரலாகவே ஒரு டேர்ம் இருக்குது, டோலி கெப்பாக்ஸ், டோலி இன்கெப்பாக்ஸ் நம்ம சொல்லுவோம். அதாவது capacity to understand, capacity not to understandன்னு சொல்லுவோம். அந்த கேட்டகரியில் வந்துட்டு நம்ம 8 வயசு, 8 வயசு டு 12, 12 to 14, 14 to 10, 18ன்னு வந்து நம்ம பிரிப்போம். ஏன்னா சில பேர் வந்துட்டு பயாலஜிக்கல் மெச்சூரிட்டி அளவு மைண்டு மெச்சூரிட்டி அந்த இடத்துல இருக்காது. சில பேருக்கு அதை தாண்டி மைண்டு மெச்சூரிட்டி ஓவராக இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம சொன்ன மாதிரி அவேர்னஸ் கண்டிப்பாக தேவை பேஸ். ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், ஸ்கூல் ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா செக்ஸ் எஜுகேஷன் வேணும்னு சொல்லிட்டு இருந்தோம். எல்லா ஸ்கூல்லையும் மேண்டேட்டரியாக செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வாங்க அப்படிங்கிறது. அதை தாண்டி என்ன விஷயம் என்னெல்லாம் பண்ணால்
பட் இப்போ அதுதான் சில ஸ்கூல்ஸ்லேயே வந்து அந்த ஒரு சாப்டரே எடுக்கிறதுக்காக தயங்குறாங்களே சிலர்.
கரெக்ட், அதுதான் இங்கே தப்பாக பார்க்கப்படுறாங்க. இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை இதுதான் இருக்குன்னு நீங்கள் போட்டு உடச்சிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் பெருசாக போகாதுல்ல. இப்போ நம்ம இது எப்படி கம்பேர் பண்ணலாம், ஒரு பயாலஜிக்கல் ஸ்டூடெண்ட் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேறு வழி கிடையாது. அது அவங்களோட படிச்சானோ அது அவங்களோட ஸ்டடீஸ், அதை தான் அவங்க நாளைக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ண போகிறாங்க. இல்லை நான் வந்து இதில் ஸ்பெஷலைசேஷன் பண்ண போகிறேன், அதனால நான் வந்து அந்த இடத்துல நான் படிக்க போகிறதுன்னு அவங்க சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா both men and women students அங்கே உட்காந்து படிக்க தான் போகிறாங்க. இதையே ஸ்கூல்ல இருந்தே வந்து கொண்டு வரக்கூடாது. அது என்னவோ ரொம்ப அசிங்கமாகவும் அச்சப்படுற ஒரு விஷயமாவும் பார்க்குறாங்க.
ஓகே.
பட் அதை தாண்டி சரிங்க ஓகே இந்த ஸ்டாண்டர்ட் வந்துட்டு இன்னைக்கு எனக்கு என்னன்னா ஒரு கட்டத்தில் நம்ம 6த்துன்னு சொல்லலாம், இப்போ அது கூட சொல்ல முடியல, 4th 5th அதெல்லாம் என்னன்றதை புரிஞ்சுக்கிற வயசை தாண்டி அந்த விஷயம்லாம் நடக்குது. அதுவும் யாரால நடக்குது, ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 12 13 வயசு மேலே போயிடுச்சு அப்படின்னா சக மாணவர்களால் இல்லை லவ்ன்ற பேரில் ஒரு விஷயம் நடக்குது. பட் இந்த 5th ஸ்டாண்டர்ட்குள்ளே நடக்கிற பசங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஸ்டாஃப்ஸ்னால நடக்குது, இல்லைனா வெளியில் இருக்க காமக்கொடர்கள் யாரால நடக்குது. அப்போ அந்த என்ன பண்ண முடியும், அந்த குழந்தைகிட்ட போய் நம்ம சொல்லி கொடுத்து தான் ஆகணும்.
நடக்குது.
அந்த இடத்துல ஒரு ஆண் குழந்தைக்கும் அந்த இடத்துல சொல்லணும், ஒரு பெண் குழந்தைக்கும் அந்த இடத்துல சொல்லணும்.
இது வந்து வேற யாரால முடியலனாலும் அவங்க பேரண்ட்ஸால மட்டும்தான் முடியும். அவங்க சின்ன வயசுலேருந்தே இதுதான் இது இப்படின்னு சொல்லி கொடுத்தா மட்டுமே ஸ்கூல் டேஸ்லேயே இது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு.
எக்ஸாக்ட்லி ரெண்டு பேருமே எஃபர்ட் போடணும், பேரண்ட்ஸும் போடணும், ஸ்கூல் சிஸ்டமும் அந்த இடத்துல எஃபர்ட் போடணும்.
ம்.
நீங்கள் வரீங்களா, நம்ம படிச்சிருப்போம் வீக்லி ஒன்ஸ் வந்து எப்படி என்விரான்மெண்டல் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும், பிடி பீரியட் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஒரு சப்ஜெக்டை வந்துட்டு நம்ம இடத்துல வந்து சாப்டரைசேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணால் முதல்ல பிஹேவியர்ஸ். இப்போ நம்ம பெண்களுக்கே சொல்கிறோம்ல, பெண்கள் இந்த இடத்துல வந்துட்டு அமைதியாக இருந்தால் சில ஆண்கள் வந்துட்டு எப்படி எடுத்துப்பாங்கன்னா வெல்கமிங் சைனாக எடுத்துப்பாங்க. இப்போ ஒர்க் பிளேஸ்லேயே இப்போ ஒரு ஆண் போகும்போது உங்கள் ட்ரெஸ்ஸை பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், ரொம்ப ப்ரைட் மூமெண்ட்டாக நினைப்போம், நான் அழகாக இருக்கேன்னு சொல்கிறாங்க.
ம்.
கிடையாது. Which means you are giving them a signal, yes okay. அப்போ அவன் என்ன கேட்பான், அன்றைக்கி மட்டும் அமைதியாக போன இன்னைக்கு என்னடி உனக்குன்னு கேட்பான் அந்த இடத்துல. So strictly no means no, அதுதான் இந்த இடத்துல.
no. எங்களுக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.